நீங்க எல்லாம் இருக்கும்போது அந்த மாதிரி கூட்டிட்டு போனாங்களா?
ஆமா.
அப்ப நான் உள்ள போனேன்னா, உள்ள போனோடனே அந்த பிள்ளைய பிடிச்சி கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி நீ எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்னு சொன்னோடனே என்னைய கூப்பிட்டு என்ன சொன்னாங்க, நீயும் தான் இதுக்கு உடந்த, நீ இந்த மாதிரி காசு எடுத்தியா அப்படி இப்படின்னு கேட்டாங்க அந்த பிள்ளைகிட்ட.
ம். எந்த மாரி கேட்டாங்க? எந்த மாரி சொன்னாங்க? சரி.
அந்த பிள்ளை எல்லாமே ஸ்டார்டிங்னு சொல்லிட்டு தான் இருந்தான் மேம்கிட்ட. நான் இடையில தான் போனேன் மேம் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ.
உள்ள போனோடனே மேம் வந்து நீயும் தான் அதுக்கு உடந்த அப்படின்னு என்னைய சொன்னாங்க எல்லாரும்.
ஆ.
நான் எதுக்கு எதுக்கு என்ன எதுக்கு சொல்றீங்க, நான் எதுவுமே பண்ணல, என்ன எதுக்கு என்ன சொல்றீங்க மேம், நான் எதுவுமே பண்ணல மேம் இந்த மாதிரி.
ம்.
ஆனா என்கிட்ட வந்து இந்த மாதிரி நீ கூப்பிட்டதுக்கு வந்து இந்த கேம்பஸ்குள்ள அடிச்சு விளாண்டுட்டு இருந்தீங்கன்னு சொல்லி கூப்பிட்டா அவ மேல.
ம். ம்.
அதுக்கு தான் கூப்பிடுறாங்க சிசிடிவில பாத்துட்டுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
ம்.
ஆனா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி பர்ஸ் காணான்னு சொல்லி கேமரா பார்த்ததுலதான் இவ கூட நான் இருந்தேன்னு சொல்லி என்னைய கூப்பிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
ஆனா இவ எந்த பாஸ் காசுமே எதுவுமே எடுக்கலடா அவ. நான் அவ கூட தான்டா இருந்தேன்.
ஆ.
அவ அவ எடுத்தாளான்னு கூட தெரியல. நான் சொன்னேன் மேம்கிட்ட, மேம் இந்த மாதிரி எடுத்திருக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு என்ன திருப்புனாங்க அவங்க.
ஆ. என்னன்னு?
அவ அவளுக்கு நான் சப்போர்ட்டா அந்த மாதிரி கேட்டேன் அவட்ட.
ஆ.
அவங்க அவளுக்கு சப்போர்ட்டா நான் அந்த மாதிரி மேம் அவ என் கூட தான் இருந்தா எடுத்திருக்க மாட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ.
அப்ப வந்து அவளே சொல் ஒத்துக்கிட்டான், மேம் நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பேசினேன் அப்படின்னு.
ஆ.
அப்பயும் அவளை பிடிச்சி திட்டுனாங்க. திட்டலன்னா சொல்ல, நல்லா திட்டுனாங்க அந்த பிள்ளைய.
ம். ஆ அந்த டி என்னடி இப்படிதான் பண்ணுவியா? அந்த மாரி தானே சொல்லிட்டீங்க.
ஆஹ் இப்படிதான் பண்ணுவியா என்ன, நீ இப்படிதான் பண்ணுவியா, நீ இப்ப உண்மையை சொல்லலைன்னா டீன்னு அதான் நீ இப்படிதான் உண்மை, நீ இப்ப உண்மையை சொல்லலைன்னா உன்னைய போலீஸ்ட்ட நாங்க சொல்லுவோம், உடனே போலீஸை கூப்பிடுவோம், நீ இப்ப உண்மையை சொல்லலைன்னா உனக்கு போலீஸ் கூப்பிடுவோம், உங்க பேரண்ட்ஸ்ட்ட சொல்லுவோம், நீ ஸ்டடிஸ் கண்டினியூ பண்ண முடியாது.
ஆ. டி டின்னு போட்டு பேசுச்சா? என்னன்னு என்னன்னு திட்டுனாய்ங்க? என்னன்னு திட்டுனாய்ங்க? ஆ.
எங்க எங்க ரெண்டு பேர்த்தையும் சொன்னாங்க.
ஆ.
ஆனா நான் வந்து பர்ஸ் எடுக்க கிடையாது, எனக்கு தெரியாது. அதனால நான் அதுல வந்து கரெக்டா இருந்தேன். மேம் நான் எடுத்திருந்தா என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கு அவங்க எல்லாரும் இல்ல எங்களுக்கு தெரியாது, நாங்க பேரண்ட்ஸ் கூப்பிட்டு விட்டுக்கிறோம், நீங்க என்ன வேணா பேசிக்கோங்க, பேரண்ட்ஸ் நாங்க சொல்லியே ஆவோம்னு சொன்னோம்.
ஆ.
அவ கெஞ்சினாடா, மேம் மேம் சொல்லாதீங்க மேம், மேம் சொல்லாதீங்க மேம்னு சொன்னான்.
சரி. ஆ.
அதுக்கு அவ ஏதோ மேம்கிட்ட வந்து மேம் நீங்க சொல்றதா இருந்தா கேமரா பார்த்துட்டு கூட சொல்லுங்க மேம், நான் எடுத்தேன்னு சொல்லி நீங்க கேமரால பாருங்க, வாங்க பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு நீ என்னவே ஆர்கியூ பண்றியா அப்படின்னு சொல்லி மணிமணி மேம் ரொம்ப திட்டிட்டாங்க அவளை.
ம். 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 ஆ என்னன்னு திட்டுனாங்க?
இப்படிதான் நீ வந்து என்கிட்ட வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசுவியா, உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது பேசுறதுக்கு, நான் பேசுனதுக்கும் உங்க ரெண்டு பேத்துக்கும் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது, நீங்க ரெண்டு பேரும் இப்படிதான் உங்களுக்கு ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துருக்காங்களா பேசுறதுக்கு அப்படி இப்படின்னு தேவையில்லாதெல்லாம் திட்டினாங்க.
ஆ. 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 ஆ.
நான் அப்ப கூட நான் எதுவும் தப்பு பண்ணல, நான் சொன்னேன் சரி நீ தான், நான் அவட்ட கூட சொன்னேன், நீ அப்ப கூட அவட்ட வச்சு நாங்க எனக்குள்ள வச்சு கேட்டேன்டா.
ம்.
மேம் அங்க திரும்பி நின்று டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நான் அவட்ட சொன்னேன், ஏய் எடுத்தியாடி, எடுத்தேன்னா சொல்லு, நான் கூட நான் சொல்லிக்கலாம், ஏதாவது பாத்துக்கலாம், ஏதாவதுனா என்கிட்ட சொல்லு சொல்லுன்னே சொல்லிட்டு இருந்தேன்.
ம். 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 ம்.
நான் எடுக்கவே இல்லை ஸ்ரீ, எடுக்கவே இல்லை ஸ்ரீன்னு அடிச்சு சொன்னா அவ.
ஆ.
அப்ப கூட சரி எடுக்கவே இல்லை அப்புறம் என்ன, அப்புறம் எதுக்கு பயப்படுறவா, போலாம் நம்ம, நீ அழுகாதவா அப்படின்னு அவங்க வீட்டுல ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் தான் அவ ரொம்ப அழுதுட்டு ஒரு மாதிரி பண்ணான்.
ஆ. ஆ.
ரொம்ப கெஞ்சி நம்பர் கூட சொல்லலை மேம், சொல்லாதீங்க மேம் சொல்லாதீங்க மேம், என்னன்னு கேமரா பார்த்துட்டு கூட சொல்லுங்க மேம், வாங்க மேம் கேமரா கூட பார்க்கலாம் மேம் சொன்னதுக்கு தான் எப்படி உனக்கு கேமரா நாங்க பார்க்க விடுறது அப்படின்னு சொன்னான்.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் தான் இந்த மாதிரி நான் உள்ள என் என் கோட் அங்கே டேபிள்ல இருந்துச்சா, நான் எடுத்துட்டு வரேன், அந்த பேகை கீழே வச்சுட்டு நின்று இருந்தாங்க.
சரி. ம்.
நான் என் கோட்டை முடிச்சுட்டு பேகை பேக்ல வைக்கிறேன் வா போலாம் அப்படின்னு சொல்லி நிக்கிறேன். அவ அழுதுட்டே இருந்தா.
ம்.
ஏய் என்னை எல்லாரும் ப்ளேம் பண்றாங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா.
ம்.
எங்க வீட்டுல சொல்லிட்டாங்க, சொல்ல வேணாம்னு சொல்லியும் சொல்லிட்டாங்க, அழுதுகிட்டே இருந்தாடா.
ம்.
சரி வான்னு சொல்லி பேக் எடுத்து கொடுத்ததுக்கு நீயே பேக்கை போட்டுக்க அப்படின்னு என்ன சொன்னான்.
ம்.
சரி நான் கூட அந்த மாதிரி அழுகுறதுனால கொஞ்சம் டயர்டா இருக்கனால என்னை பேக் எடுத்துட்டு வர சொல்றா போல.
ஆ.
எப்பயுமே அவள் பேக் சொன்னா நான் தான் எடுத்து வருவேன்.
ஆமா.
என்ன சொன்னனால நான் அதை கூட பெருசா எடுத்துக்கல. பேக் எடுத்துட்டு எப்பயும் போல போட்டு அப்படியே அந்த மூணு ஸ்டெப்ஸ் நீ முன்னாடி போ, நான் கையை பிடிச்சி இழுத்துட்டேன் இத்தனைக்கும், வா போலாம் வா போலாம்னு இழுத்ததுக்கு தான் அவ என்ன சொன்னா, இப்பதான் அந்த மேம் பார்த்து திட்டிருக்காங்க, நம்ம ரெண்டு பேரும் அடிச்சு விளாண்டுருக்கோம் கேம்பஸ்குள்ள, நீ முன்னாடி நடந்து போன பின்னாடியே வரேன், இப்ப இப்பதான் வான் பண்ணி விட்டுருக்காங்க, ஃபோன் வேறன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, நீ திரும்பவும் இந்த மாதிரி பண்ணாத வா போலான்னு.
ஆ. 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 ஆ.
இத்தனைக்கும் அவன் எதுவும் பண்ணிக்குவான் அழுதுவான்னு பயந்துட்டு நான் அவளை தனியா விடல, வா போலாம் வா போலான்னு சொல்லிட்டு அந்த ஸ்டெப்ஸ்ல இருந்து ஒரு ஒரு ஆறு ஸ்டெப்ஸ் தான் நான் இறங்கி திரும்பி பார்த்தேன்.
ம். ம். ம்.
அப்படியே நான் திரும்பி பார்த்து மேல நின்று இருந்தா டக்குன்னு ஏன்னு கத்துறேன், கீழே குதிச்சுட்டாடா. இத்தனைக்கும் அவன் கீழே குதிச்சோன்னே என்ன பண்றதுன்னு தெரியாம கீழே இறங்கி போய் சுத்தி சுத்தி போய் இறங்கி போய் பக்கத்துல பார்த்தோன்னே தூக்கிட்டு ஐசி போனாங்க. என்னைய பக்கத்துலயே விடல, அவளை பக்கத்துலயே குடுக்குறாங்கடா சிபிஆர் கொடுத்துட்டே இருக்காங்கடா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமா.
ஆ.
நான் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
ம். ம்.
எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. என்கிட்ட வந்து போலீஸ் வந்து அது இதுன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
என்னென்ன கேட்டாங்க?
என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு ஒரு நாலு அஞ்சு போலீஸ் வந்து வரிசையா கேட்டுட்டே இருந்தாங்க.
ஆ.
என்னைய ரூமுக்குள்ள கூட்டு போய் கேட்டுட்டே இருந்தாங்க.
ஆ.
நான் நடந்ததெல்லாம் சொல்லிட்டேன் அவங்ககிட்ட.
ஆ.
இருந்தும் என்னை இன்னைக்கு ஏன் தெரியுமா என்ன வரவில்லை, நீ ஸ்டேஷன் காலையில வர சொன்னாங்கடா என்கொயரிக்கு.
ஆ.
வந்துட்டு நான் அந்த பிள்ளைய சரி பாடியை பார்க்கலான்னு சொல்லி நான் அதுக்கு தான் கிளம்பி வந்ததே காலையில.
ஆ.
என்கொயரி முடிச்சுட்டு நான் பாடியை பார்த்துட்டு வரலாம் எப்படியாவது நான் போய் பார்க்கணும் அப்படின்னு தான் இருந்தேன்.
ஆ.
ஸ்டேஷன்ல வந்ததுக்கு அப்புறம் அங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கலவரம் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க வெளியே போக முடியாது அப்படின்னு சொல்லி உள்ளே உட்கார வச்சிட்டாங்க என்னைய.
ம். ஆ.
எங்க நாலு பேர்த்தையும் உங்க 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 நாலு பேரே கேஸ் போடுவோம் நீங்க இப்ப போனீங்கன்னா.
ஆ.
ஏன்னா இப்போ வந்து அங்க ஸ்டூடெண்ட்ஸ் கலவரம் ஆயிடுச்சு. இப்போ இப்போ என்னைய பார்த்தாங்கன்னா அவங்க ரொம்ப ஃபோர்ஸா இருந்துட்டு ரொம்ப ஏதாவது கலவரம் பண்ணுவாங்க, அதனால உங்க உன்னை நான் விட முடியாது, ஏதாவது நடந்துச்சுன்னா உன்னை தான் நான் தூக்கி ஜெயில போடுவேன், உங்களை தான் எல்லாத்தையும் ஜெயில போடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டி உட்கார வச்சிருந்தாங்க ஸ்டேஷன்ல.
ம். ம். ஆ.
நான் இத்தனைக்கும் உட்காந்துருந்தேன். இவ்வளவு நேரம் உட்காந்தோம்.
ஆ.
அவங்க இப்ப முடிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லி தெரியுமா அனுப்பிச்சாங்க, கடைசி வரைக்கும் என்கொயரியே பண்ணல நீ இன்னைக்கு கடைசி வரைக்கும் என்னை என்கொயரியே பண்ணல.
என்ன சொன்னாங்க? ஆ. ஆ.
என்ன சொன்னாங்கன்னா நாளைக்கு வா அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்ப கூட சொன்னேன், சார் நாளைக்கு என்கொயரி வரேன், நான் இன்னைக்கு போய் பாடியாவது பார்த்துட்டு வந்துடுறேன் சார், நான் அவளை பார்த்துட்டாவது வந்துடுறேன் சார்னு சொன்னதுக்கு, நீ போனாலும் காட்ட மாட்டாங்களா தம்பி, நீ போய் நீ நாளைக்கு போய் எப்படி நீ என்கொயரி முடிச்சு சைன் போட்டதுக்கு அப்புறம் தான் அவள் பாடியை வீட்டுக்கு கொடுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க என்னைய.
ஆ. ஆ. ஆ.
நான் அந்த நம்பிக்கையில தான் இப்போ வந்தேன்.
ம். ஆ.
இப்போ என்ன சொல்றாங்கன்னா ஏற்கனவே கொடுத்து அனுப்பியாச்சு அப்படிங்கிறாங்க. நான் இப்போ அந்த நம்பிக்கையில நான் போயிட்டு இருக்கும்போது கஸ்தூரிக்கு சொல்றேன் கொடுத்து அனுப்பிட்டேன்னு சொல்றாங்க.
ஆமா.
டேய் என்னை குடு என்னை விடவே இல்லடா அவங்க. என்னை எதுக்கு என்னை என்ன பண்றதுன்னே சொல்ல விடலடா என்னைய.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்.